Lanka Loop சேனலோட உறவுகளுக்கு எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். மற்றும் ஒரு எபிசோட், மிக முக்கியமான ஒரு எபிசோடோடு சந்திக்க போகிறோம். மிகவும் கேவலமான அருவருக்கத்தக்க பல செய்திகள் உண்மை செய்திகளாக நடந்திருக்கின்றன. அந்த சம்பவங்களை சொல்வதற்கு கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது, இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் லங்கா லூப்பினுடைய மிக முக்கியமான ஒரு கடப்பாடாக இருக்கிறது. அதனால்தான் நடந்த சம்பவங்களை உண்மை குறையாதபடி நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் உங்களுக்கான ஒரு உண்மை செய்தி, கலவான பிரதேசத்திலே இடம்பெற்ற ஒரு கொடுமையான செய்தியை உங்களுக்காக தரப்போகிறோம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். கடந்த ஒன்பதாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. ஒரு வீட்டுல கணவனும் மனைவியும் இருக்காங்க. மனைவி கர்ப்பமான ஒரு பெண். அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, மாதா மாத கிளினிக் அவங்களுக்கு போடப்பட்டிருக்கு வைத்தியசாலையில. அன்றைய நாள்ல கணவர்கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு கிளினிக் இருக்கு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், போயிட்டு வாரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட கணவரும் வழி அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறமா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வரக்கூடிய மனைவி இன்னும் காணலை அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனோட அந்த கணவர் எல்லாருக்குமே கால் பண்ணி பாக்குறாரு. அவங்களுக்கும் கால் பண்ணி பாக்குறாரு, ஆன்சர் கிடையாது. ஈவினிங் ஆச்சு, இரவாச்சு. உடனடியா அன்றைய நாளே அவர் போலீஸ்ல முறைப்பாடு செய்தார். அன்றைய நாள்ல கிளினிக் போன மனைவியை காணல, எப்படியாவது தேடி பிடிச்சி கொடுத்துருங்க சார், கர்ப்பிணியான பெண் சார், என்னாச்சோ ஏதாச்சோ தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப அழுது புலம்பி அவர் அந்த போலீஸ்ல முறைப்பாடு சொல்றாரு. ஒன்பதாம் தொகுதி கொடுக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு பதிமூன்றாம் தொகுதி ஐந்து நாட்கள் தீவிர தேடுதலுக்கு அப்புறமா அந்த கர்ப்பிணி பெண் கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் நடந்த சம்பவம் ஒண்ணு தெரிய வருது. அந்த கர்ப்பிணி பெண்ணோட வாக்குமூலத்தின் மூலமாக கிடைக்கப்படுது. அது என்னன்னா, இன்டர்நெட் லவ்வர்ஸுங்க. இந்த கர்ப்பிணி பெண் கர்ப்பமானதுக்கு அப்புறமா, அதுவும் திருமணமானதுக்கு அப்புறமாக கூட இன்டர்நெட் மூலமா ஒரு லவ் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்துல ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க, அதுவும் இவங்களுக்கு முப்பத்தோரு வயசு, அதாவது கர்ப்பிணி பெண்ணுக்கு முப்பத்தோரு வயசு, காதலனுக்கு கள்ள காதலனுக்கு இருபத்தோரு வயசு, சின்னவர் இளைஞர். ரெண்டு பேருக்கும் இடையில காதல் மாறி இருக்கிறது. கிளினிக்குன்னு போனவங்க அந்த பையனோட ஊரான சேம்லாண்டோ பகுதிக்கு போறாங்க. காதலன் வர சொல்றாரு. அங்க போனவங்க அவங்களுடைய வீடு கலவான பிரதேசத்துல இருக்கிறது. அந்த பிரதேசத்துல அவருடைய வீட்டுக்கு போயிட்டு ஒரு அழைப்பை ஏற்படுத்துறாங்க. ஒன்பதாம் தேதி காணாம போன அந்த மனைவிய தேடி அந்த கணவர் ஏராளமான பேருக்கு கால் பண்ணி பார்த்தாரு. இறுதியில் அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. அது என்ன கால்னா, உன்னுடைய கர்ப்பமான மனைவியை நீ மீட்டெடுக்கணும்னா ஐந்து மில்லியன் ஐம்பது லட்சம் ரூபாய் என்னுடைய கணக்குக்கு டிபாசிட் பண்ணாதான் உன் மனைவி உயிரோட கிடைப்பா அப்படின்னு ஒரு அழைப்பு போகுது. உடனடியா டென்ஷன் ஆனவர் தான் போலீஸ்ல முறைப்பாடு சொல்றாரு. பதிமூன்றாம் தேதி இந்த கள்ள காதலனும் மனைவியும் மீட்கப்படுறாங்க. மீட்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்த மனைவியிட்ட தீவிர விசாரணை வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுது. அதன் மூலமாகத்தான் இவர்களுடைய போலியான ஒரு முகங்கள் வெளிவருது. தன்னுடைய அன்பான கணவரையும் தாண்டி இந்த இன்டர்நெட் லவ் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான முடிவை அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு எடுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறது என்பதுதான் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே அன்பான சொந்தங்கள், இந்த இன்டர்நெட் லவ் எந்த அளவுக்கு ஒரு உண்மையான மிகவும் ஆத்மார்த்தமான ஒரு காதலை இல்லாதொழிக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்றான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இப்போது அந்த கள்ளக்காதலன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்க களவான நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு என்னாச்சு ஏதாச்சு, கணவர் ஏத்துக்கல்ல. தற்போது அந்த பெண்ணோட பெற்றோரிடம் அவர் தற்போது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இதன் மூலமாக இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் உருவாகி இருக்கிறது. ஆலோசனைகள் பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டும். கணவர் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள மனப்பாங்கு அற்றவராக இருக்கலாம். எந்த அளவுக்கு நாங்கள் நம்பிக்கையை வைத்திருந்தோம், அது துரோகமாக மாறியிருக்கிறது. ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது போல் தெரிகிறது. எது நடந்தாலும் Lanka Loop தொடர்ச்சியாக உற்று நோக்கிக் கொண்டே இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.